வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்பானது இது. இந்த தார் ரோடானது தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளதுங்க. வாங்க நம்ம இடத்த பார்வையிடலாம். இப்போ இந்த கம்பி வேலி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடங்க. இந்த இடமானது தெற்கு பார்த்த நிலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கரூர் டு மணப்பாறை தேசிய நெடுஞ்சாலையில் காணியாளம்பட்டிக்கு அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 40 சென்ட். ஒரு சென்ட்டின் விலையானது 1,50,000 ரூபா நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த 40 சென்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இந்த இடமானதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 35 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை அழுத்திக்குங்க. நன்றி.